உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடந்து வரும் மகா கும்பமேளாவில் தை அமாவாசையை முன்னிட்டு இன்று அதிகாலை பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டதால் கடும் நெரிசல் ஏற்பட்டு பலர் படுகாயமடைந்தனர். இதில் 30 பேர் பலியானதாகவும் அதில் 25 பேர் அடையாளம் காணப்பட்டதாகவும் டிஐஜி வைபவ் கிருஷ்ணா தெரிவித்தார்.
பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் நடந்த விபத்து மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதில் குடும்பத்தினரை இழந்து வாடும் பக்தர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார். மேலும் காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய வேண்டுகிறேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதில் உள்ளாட்சி நிர்வாகம் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும், இது தொடர்பாக முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடன் பேசி அம்மாநில அரசுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தை அமாவாசை என்பதால் பிரயாக்ராஜில் கட்டுக்கடங்காத பக்தர்கள் குவிந்தனர். சுமார் 10 கோடி பக்தர்கள் கூடிய நிலையில் 5 கோடி பேர் புனித நீராடினர். திரிவேணி சங்கமம் பகுதியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. சில பக்தர்கள் தடுப்புகளை தாண்ட முயன்றபோது காயமடைந்தனர் என மகா கும்பமேளா கூட்ட நெரிசல் குறித்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் விளக்கம் அளித்துள்ளார்.
பிரயாக்ராஜில் கும்பமேளாவில் ஏற்பட்ட சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வேதனை தெரிவித்துள்ளார். தவறான நிர்வாகம், கட்டுப்பாட்டின்மை மற்றும் சாதாரண பக்தர்களுக்கு பதிலாக விஐபிகளுக்கு சிறப்பு கவனம் ஆகியவைதான் இந்த துயர சம்பவத்திற்கு காரணம் என கூறியுள்ளார்.
உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவில் நிகழ்ந்த உயிரிழப்பு மிகுந்த வேதனை அளிக்கிறது என தனது சோகத்தை வெளிப்படுத்தி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இறந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆழ்ந்த வருத்தங்கள் தெரிவித்துள்ளார்.
கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலுக்கு அரைக்குறை ஏற்பாடுகள், விஐபிக்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பது, நிர்வாகத்தை விட சுய விளம்பரத்தில் அதிக கவனம் செலுத்துவது ஆகியவைதான் காரணம் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் குறித்து குற்றம் சாட்டிய டெல்லி அமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சித் தலைவருமான சௌரப் பரத்வாஜ் முதல்வர் பதவியை யோகி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
முட்டுக்காடு ECR சாலையில் காரில் சென்ற பெண்களை சில இளைஞர்கள் துரத்தி சென்று வீடு வரை பின்தொடர்ந்து காரை நிறுத்தக் கோரி தாக்கியதாக அப்பெண்கள் புகார் அளித்துள்ளனர். வீடியோ பதிவுகளை கைப்பற்றிய காணத்தூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். வெளியூர்களிலிருந்து சென்னைக்கு படிக்க வரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பெற்றோர்கள் கருதுவதாக கவர்னர் RN Ravi புகார் கூறியுள்ளார். சென்னையில் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பெற்றோர்கள் நினைப்பதாக மாணவிகள் தம்மிடம் கூறுகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடும் சுதந்திர உரிமை கூட ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பறிக்கப்பட்டிருக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை மேற்கொள்ள திமுக கொடி உள்ளிட்டவை ஆளுங்கட்சியின் அடையாளம் என்பதற்கான லைசன்ஸா என்றும், குற்றம் செய்பவர்கள் திமுகவினர் என்றால் காவல்துறை ஆமை வேகத்தில் காலம் தாழ்ந்துதான் செயல்படுமா என்றும் கேள்வி கேட்டுள்ளார்.
திமுக கொடி கட்டிய காரில் பெண்களை துரத்திச் சென்ற வீடியோவை காணும்போது நெஞ்சம் பதறுகிறது என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் annamalai தெரிவித்தார். சென்னை ECRஇல் பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. பெண்களுக்கு அச்சுறுத்தல் நிலவுகிறது. போலீஸ் ரோந்து பணியை அதிகரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
சென்னை ECR சாலையில் காரில் சென்ற பெண்களை சிலர் அச்சுறுத்தியது பதைபதைக்க வைக்கிறது. வீடு வரை துரத்தி வந்த கும்பலிடமிருந்து அக்கம் பக்கத்தினர் காப்பாற்றியுள்ளனர். ECR சாலையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது கண்டனத்திற்குரியது. நேர்மையான முறையில் வழக்கு பதிந்து இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கூறியுள்ளார்.
கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்களை துரத்திச் சென்று தொல்லை கொடுத்த திமுகவினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். முக்கியமான சாலையில் பயணிக்கும் பெண்களை வழிமறித்து தொல்லை கொடுக்கும் அளவுக்கு சமூக விரோதிகளுக்கு துணிச்சல் ஏற்பட்டிருப்பது அச்சமும் கவலையும் அளிக்கிறது என்றும் சொன்னார். என் இன வரலாற்றை திராவிட குப்பையை போட்டு மூடி வைத்துள்ளனர். அதன் மீது பற்ற வைத்த நெருப்பு தமிழகம் எங்கும் பற்றி எரிகிறது என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொன்னார். திராவிட குப்பைகளை உரமாக்கி தமிழ் தேசிய மரத்தை பெருமரமாக்கி விட்டுத்தான் போவோம் என்றும் தெரிவித்தார்.
நவீன தமிழகம் திராவிடத்தால் உருவானது என கூறுவது காமராஜர் போன்ற தலைவர்களை அவமதிக்கும் செயல். முதல்வர் ஸ்டாலின் கூறும் திராவிடம் என்பது ஒரே கட்சி, ஒரே குடும்பம், ஒரே ஆட்சிதான் என பாஜ MLA Vanathi கூறியுள்ளார். சமூக நீதி பேசும் திமுகவில் பட்டியலினத்தைச் சேர்ந்தவரோ அல்லது பெண்ணோ ஏன் முதல்வராகவோ அல்லது கட்சி தலைவராகவோ வர முடியவில்லை? குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டு சமூக நீதி பற்றி பேசுவதா என்றும் வானதி கேள்வி எழுப்பினார்.
2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலிலும் மக்கள் ஆதரவு நமக்குத்தான் என்ற நம்பிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். அதை பொறுத்து கொள்ள முடியாமல் புலம்பிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு மக்கள் பதிலளிப்பார்கள் என்றும் தெரிவித்தார்.
முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கவர்னருக்கு நடத்தை விதிகளை வகுக்க வேண்டும், மாநில அரசின் கோப்புகள் மற்றும் மசோதாக்களில் கவர்னர் கையெழுத்திடுவதற்கு கால நிர்ணயம் செய்ய பார்லிமெண்டில் வலியுறுத்த வேண்டும் உட்பட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை நியமிக்கும் போது கட்சியின் கட்டமைப்புக்கு வலு சேர்க்கும் சிறந்த தொண்டர்களுக்கு நிர்வாக பொறுப்புகளை வழங்க வேண்டும். நிர்வாக பொறுப்புகளை வழங்குவதில் எந்தவித சமரசமும் செய்யக்கூடாது என தவெக தலைவர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி மற்றும் சுதாகரன் ஆகியோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு பெங்களூரு கோர்ட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து நகைகளையும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் பிப்ரவரி 14, 15 தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டுமென பெங்களூரு கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்களை சுற்றி வளைத்த இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். அப்போது அருகே மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த சக மீனவர்கள் எடுத்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது தற்செயலானது என இலங்கை கடற்படை விளக்கம் அளித்துள்ளது. கைது செய்ய முயன்றபோது ஒன்று சேர்ந்து தாக்க எத்தனித்ததால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என தகவல் தெரிவித்துள்ளது.
காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த 13 மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக மீட்க கோரி அவர்களது உறவினர்கள் முதல்வர் ரங்கசாமியின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர்.
டெல்லிக்கு வரும் தண்ணீரில் ஹரியானா மக்கள் விஷம் கலக்கிறார்கள் என்று ஆம் ஆத்மி கட்சியினர் கூறுகிறார்கள். இது ஹரியானாவுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கான அவமானம் என பிரதமர் மோடி கூறினார். தண்ணீர் கொடுப்பதை புனிதமாக கருதும் நாடு இது. இந்த நாட்டு மக்கள் மீது இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துபவர்களுக்கு இந்த முறை டெல்லி மக்கள் பாடம் கற்றுக் கொடுப்பார்கள் என்றும் பிரதமர் மோடி கூறினார். யமுனை நதியில் விஷம் கலந்ததாக கூறிய அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஹரியானா அரசு வழக்கு பதிவு செய்யும் என்று மாநில அமைச்சர் விபுல் கோயல் கூறினார். அரவிந்த் கெஜ்ரிவால் பொறுப்பற்ற அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளில் எந்த உண்மையும் இல்லை. ஹரியானா அரசு அவரை விடாது எனவும் தெரிவித்தார். திருத்தப்பட்ட வக்ஃபு வாரிய வரைவு மசோதாவுக்கு பார்லிமெண்ட் கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது. குழுவில் உள்ள 14 உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்தனர். 11 உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் கவனத்துடன் இருக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தி வரும் நிலையில் வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடருவோம் என MP ஆ ராசா கூறியுள்ளார்.
இஸ்ரோ தனது 100வது ராக்கெட்டை இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. காலை 6:23 மணிக்கு ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து NVS-02 செயற்கைக்கோளை சுமந்தபடி GSLV F-15 rocket விண்ணில் பாய்ந்தது. NVS-02 செயற்கைக்கோள் தரை, கடல், வான்வெளி போக்குவரத்தை கண்காணித்து பேரிடர் காலங்களில் துல்லிய தகவல்களை தெரிவிக்கும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
செயற்கைக்கோள் வெற்றிகரமாக புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. தற்போதைய நிலவரப்படி அனைத்து சிஸ்டங்களும் திட்டமிட்டபடி இயங்கி வருகிறது. 100வது ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார்.
விண்வெளி நிலையத்தில் 7 மாதங்களாக தங்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவுறுத்தியுள்ளார். விண்வெளி வீரர்களை முன்னாள் அதிபர் பைடன் தவிக்க விட்டுவிட்டதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. ஜனவரி 31ஆம் தேதி பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கும் நிலையில் அங்கு எழுப்ப வேண்டிய கேள்விகள் மற்றும் புயல் நிவாரண கோரிக்கைகள் குறித்து வலியுறுத்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தினர்.
லோக்சபா தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் புதுச்சேரி பாஜ MP செல்வ கணபதியிடம் CBCID விசாரணை நடத்தினர். அவரிடம் சுமார் 10 மணி நேரம் விசாரணை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து திடீரென வெங்கடாச்சலம் விடுவிக்கப்பட்டுள்ளார். 8 வருடங்களாக சேவையாற்றிய அவருக்கு பதிலாக சேலம் மாநகர் மாவட்ட பணிகளை மேற்கொள்ள MK Selvaraj, AKSM Balu ஆகியோரை புதிய பொறுப்பாளர்களாக நியமித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார்.
டங்ஸ்டன் ஏலம் விடும் பணி துவங்கி டெண்டர் விடப்பட்டு 9 மாதங்களாக திமுக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. யாருக்கோ உதவி செய்ய டெண்டரை எதிர்க்கவில்லை என டங்ஸ்டன் போராட்டக் குழுவினரிடம் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார். மக்கள் போராட்டம் வெடித்ததால் வேறு வழியின்றி தாமதமாக திமுக எதிர்த்தது. இதை மக்கள் உணர வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக ஓட்டுகளை கவர முன்னாள் அதிமுக அமைச்சரும் தற்போதைய திமுக நிர்வாகியுமான தோப்பு வெங்கடாச்சலத்தை திமுக களமிறக்கியுள்ளது. குறிப்பாக அதிமுகவில் இன்றைக்கும் அவருக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி அதிமுக ஓட்டுகளை வெங்கடாசலம் வாயிலாக பெறும் முயற்சியில் திமுக தலைமை அவரை களமிறக்கிவிட்டுள்ளது.
தை அமாவாசையை ஒட்டி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.
பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் உள்ள மாசாணியம்மன் கோயில் குண்டம் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. 75 அடி உயர கொடிமரத்தில் சிம்ம வாகன கொடி ஏற்றப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். பிப்ரவரி 11ஆம் தேதி மயான பூஜையும் 14ஆம் தேதி குண்டம் இறங்கும் விழாவும் நடக்க உள்ளது.
தை அமாவாசையை முன்னிட்டு வன்னிவேடு அகத்தீஸ்வரர் திருக்கோவில் குளக்கரையில் நீண்ட வரிசையில் நின்றபடி இறந்த முன்னோர்களுக்கு மக்கள் தர்ப்பணம் கொடுத்தனர். அதேபோல் சோளிங்கர் தக்கான் குளக்கரையில் தை அமாவாசையை முன்னிட்டு மக்கள் திரளானோர் கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பாச்சல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள மாரியம்மனுக்கு தை அமாவாசையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஊஞ்சல் தாலாட்டு நடைபெற்றது. திரளான மக்கள் இதில் கலந்து கொண்டு அம்மனை ஊஞ்சலில் அமர வைத்து தாலாட்டு பாடி அம்மனை குளிர்வித்தனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு புஷ்ப மண்டபம் படித்துறை காவிரி ஆற்றில் தை அமாவாசையை முன்னிட்டு பெண்கள் உள்பட ஏராளமானவர்கள் புனித நீராடினர். மறைந்த தங்கள் முன்னோர்களை நினைத்து காய்கறிகள், அரிசி இவற்றை புரோகிதர்களுக்கு தானமாக வழங்கி சூடம் ஏற்றி எள் தண்ணீரை காவிரி ஆற்றில் விட்டு சூரியனை வழிபட்டனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு ஐயாரப்பர் திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதையடுத்து திருவையாறு காவிரி ஆற்றிலிருந்து கரகாட்டம், ஒயிலாட்டம் சகிதமாக 5 யானைகள் மூலம் புனித நீர் எடுத்து வரப்பட்டது.
தேனி மாவட்டம் கோவிந்தன்பட்டியில் உள்ள செபஸ்தியார் ஆலயத்தின் 3ஆம் ஆண்டு சப்பர பவனி விமர்சையாக நடந்தது. புனித செபஸ்தியார், அந்தோணியார், மாதா ஆகியோர் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வீதியுலா வந்தனர். திரண்டிருந்த கிறிஸ்தவர்கள் உப்பு, மிளகு, எலுமிச்சை வழங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருபவர்களின் உடைமைகளை ஸ்கேனர் வைத்து பரிசோதிக்க வேண்டும் என காவல்துறைக்கு கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டம் நல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட முளங்குழி கிராமத்தில் விவசாய நிலம் மற்றும் குடியிருப்பு பகுதியில் செல்போன் டவர் அமைக்க அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மார்த்தாண்டம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆட்டோ கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பாக அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பான முடிவு அரசின் பரிசீலனையில் உள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.
காரைக்காலில் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு வட்டார போக்குவரத்து துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஆட்டோ பேரணியினை துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் பேரணியில் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் உரிய அனுமதியின்றியும் அனுமதிக்கப்பட்ட காலக்கெடு முடிந்தும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கல்குவாரிகளை மூடக்கோரியும் தமிழர் தேசம் கட்சியினர் நத்தம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே வாயில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு மருத்துவமனை வளாகத்தில் தொழுநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடந்தது. பேரணியை கலெக்டர் சந்திரகலா துவங்கி வைத்தார். இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு தொழுநோய் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு முக்கிய வீதிகளின் வழியாக பேரணியாக சென்றனர். இந்தியாவில் பெரிய அளவில் வாஸ்குலர் சர்ஜரி ஹைபிரிட் அறுவை சிகிச்சை மையம் ராணிப்பேட்டை CMC மையத்தில் திறக்கப்பட்டது. இது ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் என CMC மருத்துவமனையின் வாஸ்குலர் அறுவை சிகிச்சை துறை தலைவர் தீபக் செல்வராஜ் சொன்னார். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவிற்கு உட்பட்ட அத்தியூர் கிராமத்தில் 78ஆம் ஆண்டு எருதுவிடும் விழா இன்று நடந்தது. வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான ஆந்திராவில் இருந்தும் சுமார் 200க்கும் மேற்பட்ட காளைகள் இதில் கலந்து கொண்டன. கோவை 100 அடி சாலை பகுதியை சேர்ந்தவர் பழனிசாமி, வயது 75. தனது மனைவி பொன்னம்மாளுடன் 1100 சதுர அடி நிலத்தில் ஓட்டு வீட்டில் வசிக்கிறார். 5177 சதுர அடி நிலம் வைத்துள்ள நீங்கள் ரூபாய் 1.60 லட்சம் வணிக வரி கட்ட வேண்டும் என மாநகராட்சி சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. நேரில் சென்று விசாரித்த போது மனுவாக எழுதி பெட்டியில் போடுமாறு அதிகாரிகள் கூறினர். மனு எழுதி போட்டும் நடவடிக்கை இல்லை. மீதமுள்ள 4000 சதுரடி இடத்தை கொடுத்தால் அந்த வரியை உடனே கட்டுவதாக பழனிசாமி கூறினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தட்டப்பாறை பகுதியில் வீட்டின் முன்னால் விளையாடிக் கொண்டிருந்த விவசாயி தரணி பிரியா தம்பதியின் 3 வயது குழந்தை ஜெயப்பிரியா திடீரென மாயமானது. குடியாத்தம் தாலுகா போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் காமநாயக்கன் பாளையத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. 10ஆம் வகுப்பு வகுப்பறையில் சுவர் மற்றும் மாணவர்கள் அமரும் இருக்கைகள் முழுதும் மனித மலம் வீசப்பட்டிருந்தது. மனித மலம் வீசிய மர்ம நபர்களை யார் என்பது குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். கோவை உக்கடம் பகுதியில் இடையூறாக நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை அப்புறப்படுத்த கோரி குடியிருப்பு சங்கத்தினர் மறியல் போராட்டம் நடத்த முயன்றனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களை விரைந்து எடுக்காவிட்டால் பறிமுதல் செய்யப்படும் என போலீசார் எச்சரிக்கை வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களை ஒட்டினர். கோவை மாவட்டம் வால்பாறை சின்கோனா எஸ்டேட் பகுதியில் ஒற்றை காட்டு யானை ஒன்று புகுந்தது. ஜெபா என்பவரது வீட்டின் ஜன்னல் கதவுகளை உடைத்து பொருட்களை சேதப்படுத்தியது. கார் கண்ணாடியையும் நொறுக்கியது. வனத்துறையினர் விரைந்து வந்து யானையை காட்டுப்பகுதிக்குள் விரட்டினர்.
தனது 16 வயது மகளின் கருவை கலைக்க அரசு மருத்துவமனைக்கு உத்தரவிட வேண்டுமென சென்னை ஹைகோர்ட்டில் பெண் ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம், குழந்தை பெற்றுக்கொள்வது சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி பெண்ணின் தனிப்பட்ட உரிமை, ஆனால் சம்பந்தப்பட்ட பெண் மைனராக இருப்பதால் அவரது விருப்பத்தை கேட்க வேண்டும் என தெரிவித்து சிறுமியின் 28 வார சிசுவை கலைக்க அனுமதி அளித்துள்ளது. மேலும் இது போக்சோ விசாரணையில் உள்ள வழக்கு என்பதால் சிசுவை பத்திரப்படுத்தி வைக்க அரசு மருத்துவமனைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். தமிழகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் தமிழக வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் ரூபாய் 327 கோடியே 69 லட்சம் செலவில் கட்டப்பட உள்ள 2404 அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு சென்னை தலைமை செயலகத்திலிருந்து முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். கோவை மத்திய சிறையில் மர்மமான முறையில் கைதி இறந்த சம்பவம் தொடர்பாக சிறை காவல் அலுவலர் மற்றும் காவலர்கள் 4 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் 2 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரியில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் மணக்குள விநாயகர், லாஸ்பேட்டை சுப்பிரமணியர் கோவில், ரேணுகா பரமேஸ்வரி அம்மன், சுந்தர சபரீஸ்வரர் கோவில், காமாட்சியம்மன், சுந்தர விநாயகர் கோவில், கௌஷிக பாலசுப்பிரமணியர், தண்டு முத்துமாரியம்மன், வரதராஜ பெருமாள், பெத்துசெட்டிப்பேட் வச்சாணியம்மன் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களிலிருந்து உற்சவ மூர்த்திகள் கொண்டுவரப்பட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது.
வருமான வரித்துறை மூலம் உருவாக்கப்பட்ட இணையதளத்தில் பான் கார்டு விண்ணப்பிக்க ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் தான் உள்ளது. இதில் தமிழ் மொழி இருக்க வேண்டும் என நடிகர் விஜய் சேதுபதி கூறினார். கடினமாக உழைத்து வருமான வரி செலுத்துபவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் வருமான வரித்துறை ஏதாவது வழிவகை செய்ய வேண்டும் என்றும் கூறினார். தேனி பங்களாமேடு பகுதியில் பிப்ரவரி 2ஆம் தேதி ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடத்துவதால் கலாச்சார சீரழிவு ஏற்படும். இதற்கு போலீசார் அனுமதி அளிக்க கூடாது என தேனி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பாஜகவினர் மனு அளித்தனர்.
திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் செந்தில் வடிவு என்பவர் ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்களை தரக்குறைவாக பேசுவதாக புகார் எழுந்துள்ளது. இதன் காரணமாக உடனடியாக திட்ட இயக்குநர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் பணியை புறக்கணித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டத்தில் உழவர் சந்தைகளில் விவசாயிகளின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்க தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளதால் அவைகளை விற்க நடவடிக்கை எடுக்கிறோம் என கலெக்டர் சுப்புலட்சுமி தெரிவித்தார். மினி உழவர் சந்தைகளும் அமைக்கும் பணி நடக்கிறது என்றார். கடலூர் மாவட்டம் நடுவீரப்பட்டு அருகே தொழிற்சாலை அமைப்பதற்காக நிலத்தை கையகப்படுத்துவதாக எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்கள் மீதான நடவடிக்கையை அரசு கைவிட வேண்டும், அனைவருக்கும் உரிய இலவச பட்டா வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி மீனவர்களை கைது செய்த இலங்கை அரசை கண்டித்தும், கைது செய்யப்பட்ட மீனவர்களை மத்திய மாநில அரசுகள் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி கலெக்டர் அலுவலகம் அருகே அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் மாநகராட்சியில் 2 மாத ஊதியத்தை வழங்கக் கோரி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களுக்கு தவெகவினர் நேரில் ஆதரவு தெரிவித்தனர். அவர்களது குறைகளை மனுவாக எழுதி ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனத்தில் அவர்களை அழைத்து சென்று கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியது. தேர்தல் களத்தில் திமுக, நாதக என 46 வேட்பாளர்கள் போட்டியிடவுள்ள நிலையில் 852 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளது. உலகிலேயே முதல் முறையாக ஒரே தூணில் 5 தண்டவாளங்களை அமைத்து சென்னை மெட்ரோ புதிய சாதனை படைக்க உள்ளது. வடபழனி போரூர் வரை 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு 4 ரயில்கள் வந்து செல்லும் வகையில் இரட்டை அடுக்கு பாலம் அமைக்கப்படும் நிலையில் ஒன்றிலிருந்து மற்றொரு அடுக்குக்கு தடம் மாறுவதற்காக ஆற்காடு சாலை பகுதியில் 5வது தண்டவாளமாக லூப் லைன் அமைக்கப்படுகிறது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த 2 சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அதனை படம் பிடித்து அதன் மூலம் பணம் திரட்ட முயற்சித்ததாக யூடியூபர் திவ்யா என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவருக்கு உடந்தையாக இருந்ததாக சித்ரா மற்றும் ஆனந்த், கார்த்தி ஆகிய மூவரையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை தெற்கு மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த பாலமுருகன் என்பவர் 11ஆம் வகுப்பு மாணவியை ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்றார். அதேபோல் ஆகோம்பை பகுதியைச் சேர்ந்த பாண்டித்துரை 8ஆம் வகுப்பு மாணவியை கடத்தி சென்றார். இருவரையும் புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர்.
மதுரையில் கடந்த 2016ஆம் ஆண்டு நிதி நிறுவன உரிமம் வழங்க ரூபாய் 4000 லஞ்சம் வாங்கிய வருவாய்த்துறை உதவியாளர் கண்ணகிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை வியாசர்பாடியில் ஆசிரியைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் உடன் பணிபுரிந்த உடற்கல்வி ஆசிரியர் கைதானார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெல்வாய் கிராமத்தைச் சேர்ந்த தமிழரசனை கடந்த 16ஆம் தேதி முன்விரோதம் காரணமாக 5 பேர் கொண்ட கும்பல் உயிரோடு எரித்து கொலை செய்தது. அவர்கள் 5 பேரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் 5 பேர் மீதும் குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய ராணிப்பேட்டை கலெக்டர் சந்திரகலா உத்தரவிட்டார்.
பாங்காக்கில் இருந்து சென்னைக்கு விமானம் மூலம் கடத்தி வரப்பட்ட 23.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள 23.48 கிலோ கஞ்சா போதைப்பொருள் பொட்டலங்கள் சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சர்ச் அக்ரஹாரத்தைச் சேர்ந்த ஆசிரியர் திருமுருகனை கடத்திய 7 பேர் கொண்ட கும்பல் அவரது மனைவியின் பெயரில் இருந்த நிலத்தை தனது பெயருக்கு மாற்றி எழுதியது. இதுகுறித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் 7 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
தாம்பரம் அருகே துணிக்கடையில் பணம் திருடிய பிரபல பிக் பாக்கெட் மூதாட்டியை தாம்பரம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
இந்தியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் கனடா தலையிடக்கூடாது என வெளியுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது. அதேபோல் கனடா நாட்டு விவகாரங்களில் இந்தியா தலையிடுவதாக கூறிய அறிக்கைக்கு மறுப்பு தெரிவித்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை சட்டவிரோத குடியேற்றத்திற்கு ஆதரவு அளிப்பதை கனடா நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது.
மெல்பர்னில் நடந்த காது கேளாதோருக்கான ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடரில் இரண்டாவது முறையாக பதக்கம் வென்ற தமிழக வீரர் பிருத்வி சேகர் சென்னை வந்தார். அவருக்கு சென்னை ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிப்ரவரி மாதம் டோக்கியோவில் நடைபெறவுள்ள போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்வதே அடுத்த இலக்கு என பிருத்வி சேகர் தெரிவித்தார்.
எந்த ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த ஒரு சந்தேகம்தான் விஜய் மீது இருந்தது என நடிகர் மற்றும் இயக்குனர் பார்த்திபன் சொன்னார். விஜய் இதுவரை 2 மேடைதான் ஏறியிருக்கார். ஒரு மேடையில் அவர் சென்சேஷனாக பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் கூறினார்.
மலையாளத்தில் சில படங்களில் நடித்துவிட்டு தமிழில் பேட்ட, மாஸ்டர், தங்கலான் உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் மாளவிகா மோகனன். தற்போது தெலுங்கு, ஹிந்தியிலும் நடிக்கும் இவர் அடுத்து மலையாளத்தில் மோகன்லால் நடிக்கும் ஒரு படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்கப் போகிறார். சத்யன் அந்திக்காடு இயக்கும் இப்படத்திற்கு ஹிருதயபூர்வம் என்று டைட்டில் வைத்துள்ளனர். பிரபல கன்னட நடிகர் சிவராஜ்குமார் தமிழில் ஜெயிலர், கேப்டன் மில்லர் படங்களில் நடித்தார். சமீபத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பியுள்ளார். இவர் கூறுகையில், புற்றுநோய் என்று மருத்துவர்கள் சொன்னதும் பயந்து விட்டேன். ஆனால் ரசிகர்கள், நண்பர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்த பக்கபலமாக இருந்தார்கள். அறுவை சிகிச்சைக்கு பிறகு குணமாகி வருகிறேன். மீண்டும் சினிமாவில் நடித்து ரசிகர்களை மகிழ்விப்பேன் என்றார். அருண் பிரபு இயக்கத்தில் விஜய் ஆண்டனி தனது 25வது படத்தில் நடிக்கிறார். இந்த படத்தின் தலைப்பு மற்றும் முதல் பார்வையை வெளியிட்டுள்ளனர். அதில் தமிழ் போஸ்டரில் சக்தி திருமகன் என்றும் ஆங்கில போஸ்டரில் பராசக்தி என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த போஸ்டர்களை பகிர்ந்து புயலடிக்கிற வேகத்தில் புழுதி குப்பைங்க இருக்குமா, இவன் நடக்கிற வேகத்தை சகுனி கூட்டம் தாங்குமா என விஜய் ஆண்டனி எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். ஒரு படத்திற்கு இரு தலைப்பா என்ற கேள்வி எழுகிறது. மேலும் சிவகார்த்திகேயனின் படத்திற்கும் பராசக்தி என பெயரிட்டுள்ளனர். தலைவி படத்திற்கு பின் நடிகை கங்கனாவை வைத்து மீண்டும் ஒரு படத்தை இயக்குகிறார் AL Vijay. இதில் நாயகனாக மாதவன் நடிக்கிறார். இந்த படத்திற்கு லைட் என பெயரிட்டுள்ளனர். தமிழ், ஹிந்தி என இரு மொழிகளில் உருவாகும் இப்படத்தில் சற்றே நீண்ட சிறப்பு தோற்றத்தில் கௌதம் கார்த்திக் நடிக்கிறார். இதற்காக தன்னை இன்னும் இளமையாக மாற்றி அவர் நடிக்கிறார். இது தொடர்பான போட்டோ வெளியாகியுள்ளது. நடிகர் ஜெயம் ரவி தனது பெயரை ரவிமோகன் என மாற்றி படங்களில் நடித்து வருகிறார். டாடா இயக்குனர் கணேஷ் கே பாபு இயக்கத்தில் தனது 34வது படத்தில் நடிக்கிறார். அரசியல் கதையில் உருவாகும் இப்படத்திற்கு கராத்தே பாபு என பெயரிட்டு அறிமுக டீசரை வெளியிட்டுள்ளனர். அதில் சட்டசபையில் நிகழும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. RK நகர் எம்எல்ஏவாக சண்முகபாபு என்ற கதாபாத்திரத்தில் ரவியும், முதல்வராக நாசரும், எதிர்க்கட்சித் தலைவராக KS ரவிக்குமாரும் நடித்துள்ளனர். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா ஆகியோர் நடிப்பில் ஒரு படம் உருவாகி வருகிறது. இந்த படத்திற்கு பராசக்தி என பெயர் வைக்கப் போவதாக ஏற்கனவே தகவல் வந்தது. இதற்கு சிவாஜி ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இப்போது இந்த படத்தின் தலைப்பு பராசக்தி என அறிவித்து முன்னோட்ட வீடியோவை வெளியிட்டுள்ளனர். சென்னையில் கல்லூரி ஒன்றில் மாணவர்கள் மத்தியில் எழுந்த போராட்டமாக இந்த படக்கதை இருக்கும் என தெரிகிறது. கல்லூரி மாணவர்களாக சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிக்க வில்லனாக ரவி நடித்துள்ளார்.